ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் நினைவாக செய்யுங்கள். மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
வழியாக இருக்கின்ற எங்களுடைய மேலும் மனிதர் அனைவரும் தங்கள் நிலை வாழ்வில் பங்கு உம் திருமகன் இயேசு அருள உம்மை மன்றாட. இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவன் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காக எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஆட்சியும் வல்லமை.
கிறிஸ்துவே, அமைதியை விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி ஏற்பதற்கு அமைதியும் அளித்தருள்வீராக. என்று வாழ்ந்து ஆட்சி போக்குகின்றவர் செம்மறியின் விருந்துக்கு அழை நாம் அனைவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திரு.